Welcome to GK Solution. இன்றைய வீடியோவில் ஒரு ஸ்க்ரூ டிரைவரை எப்படி காந்தமாக மாற்றுவது, அதற்கப்புறம் காந்த சக்தியை எப்படி இழக்க வைப்பது எப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு ரொம்ப எளிமையான ஒரு டூலை நம்ம பயன்படுத்துகிறோம். படத்தில் பார்த்தது போல் இருக்கும். ரொம்ப விலை குறைவு தான், ஆனால் ரொம்ப உபயோகமான டூல். ஏன்னா நம்ம சில நேரங்களில் ஸ்க்ரூ டிரைவரை நம்ம ரிமூவ் பண்ணும்போது ஸ்க்ரூஸ் வந்து உள்ளேருந்து நம்மளால் எடுக்க முடியாது. இந்த காந்த சக்தி இருந்தால் எளிதாக எடுக்க முடியும். அதே சமயத்தில் சில நேரங்களில் காந்த சக்தி தேவைப்படாது. அப்படி இருக்கும்போது இந்த காந்த சக்தியை எளிதாக இழக்க வைக்க முடியும். அது இந்த சிறிய டூலால் எப்படி பயன்படுது, அது இந்த டூல் எப்படி வேலை செய்யுதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இதை பார்க்கறது முன்னாடி நம்ம ப்ராக்டிக்கலாக அது எப்படி வேலை செய்யுதுங்கிறத பார்த்துடலாம். அதற்கப்புறம் இதற்குள்ளே என்ன இருக்குது, இது எப்படி இந்த வேலையை செய்யுது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த டூலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது சமீபத்தில் நான் சைனா போயிருந்த போது இதில் அங்கே வந்து இது உபயோகமாக இருந்ததுனால வாங்கிட்டு வந்தேன். பட் இங்கே அமேசான்லேயும் கூட இது கிடைக்குது, ரொம்ப விலை கம்மி தான். இதில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய துவாரம் வந்து டிமேக்னடைசர்னு போட்டிருக்காங்க, கீழே இருக்கிறது magnetizer போட்டிருக்காங்க. அப்போ இந்த நார்மலாக இருக்கக்கூடிய ஸ்க்ரூ டிரைவர் பாருங்க, இதில் சிறிதளவு மேக்னெட் மட்டும் இருக்குது. பட் இது பத்தாது. நம்ம ஒரு ஸ்க்ரூ டிரைவரில் வச்சு நம்ம எடுக்கும்போது இது பத்தாது. இதை வந்து நம்ம முழுமையாக இதை காந்தமாக மாற்றணும்னா கீழே இருக்கக்கூடிய மேக்னடைசருக்குள்ள ஒரு 2-3 தடவை இந்த மாதிரி நம்ம இந்த ஸ்க்ரூ டிரைவரை இதை போல நம்ம வந்து இதுக்குள்ள நுழைத்து 2-3 தடவை எடுத்துட்டோம்னா இது காந்தமாக மாறிடும். இப்போ பாருங்க, சரிங்களா, எவ்வளோ ஈஸியாக காந்தமாக மாறிடுச்சு. இதையே நம்ம காந்த சக்தி இழக்க வைக்கணும்னா இதுக்கு நடுவில் இதே காந்தத்தை இந்த தூரத்தினால ஏற்படுத்தக்கூடிய காந்தத்தை இந்த துவாரத்து வழியாக கொஞ்ச நேரம் சேர்ந்து இது போல நம்ம இன்சர்ட் பண்ணோம்னா இது காந்த சக்தி இழந்துரும். பாருங்க, சிறிதளவு காந்தம் இருக்கு, பட் அது வந்து நமக்கு பலன்படாது. ஏன்னா இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேக்னெட் இருந்தால் தான் நம்ம அந்த ஸ்க்ரூவை வெளில எடுக்க முடியும். இல்லாட்டி ஸ்க்ரூ மறுபடியும் உள்ளே விழுந்துடும். பாருங்க, எதுவுமே ஒட்டல. இப்போ இதையே நான் வந்து இதுக்குள்ளே வச்சுட்டு திருப்பி பண்ணுறேன் பாருங்க. சரிங்களா? ஸோ இப்போ எளிதாக இதை செய்யுது. பட் இதுக்குள்ளே என்ன இருக்குது, அப்படி என்ன இருக்குது? இது ஒரு எலக்ட்ரிக்கல் சாதனமும் கிடையாது, மின்னணு சாதனமும் கிடையாது. இதுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இது எப்படி என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். இதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கல, ஏன்னா இருக்கிறது ஒரே ஒரு டூல் தான். பட் இருந்தாலும் நான் இதை அனிமேஷன் மூலியமா இதுக்குள்ளே எப்படி வேலை செய்யுதுன்னு காமிக்கிறேன். இதோட இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு காந்தம் கூட நான் வாங்கினேன். இது வந்து எப்படின்னா இதில் வந்து நம்ம இது மாதிரி இதை இன்சர்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு வகை காந்தம் தான். இங்கே பாருங்க, இது வந்து ஒரு காந்தம், புரியுதுங்களா? இப்போ இந்த காந்தத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த பாருங்க, இந்த காந்தத்தை வந்து நம்ம இது போல ஸ்க்ரூ டிரைவரில் நுழைச்சி வச்சிட்டோம்னா இது காந்தமாக மாறும்னு நினைச்சேன். பட் காந்தமாக மாறலை. இது அவ்வளோ எஃபெக்ட் இல்லை. இது காந்தம் தான், பட் இருந்தால் கூட அவ்வளோ எஃபெக்ட் இல்லை. இது வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. இதை போல் உள்ள இதில் நீங்கள் வாங்காதீங்க. இதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு சிறிய மெட்டல் காந்தம் இருக்கு இல்லைங்களா, ஒரு இரும்பாலான காந்தத்தை நீங்கள் இந்த ஸ்க்ரூ டிரைவரில் வச்சு ஸ்டிக்கர் இது செலவு ஏதாவது டேப் போட்டு ஒட்டிட்டீங்கன்னா கூட நம்ம வந்து இதை காந்தமாக மாற்றிக்கலாம். பட் அதை விட இது ரொம்ப சிம்பிள். இது வந்து காந்தமாகவும் மாற்ற முடியும், இதை காந்த சக்தி இழக்க வைக்கவும் முடியும். இந்த டூல் ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது எப்படி வேலை செய்யுதுங்கிறத நான் இப்போ தியரட்டிக்கலாக காமிக்கிறேன். இப்போ இது வந்து எப்படி வேலை செய்யுதுங்கிறத பார்க்கலாம். பாருங்க, இதில் இருக்கக்கூடிய அமைப்பு உள்ள பார்த்தீங்கன்னா ரெண்டு காந்தம் இருக்கு. மேலே ஒரு காந்தம் இருக்கு, கீழே ஒரு காந்தம் இருக்கு. அந்த காந்தத்தோட நார்த் போல் சவுத் போல் ரெண்டு துருவங்களையும் எப்படி அமைச்சிருக்காங்கன்னு பாருங்க. சென்ட்ரல் இருக்கக்கூடிய இந்த துவாரம், காந்தம் சக்தியை ஏற்படுத்தக்கூடிய துவாரத்துல ரெண்டுமே சவுத் போல் இருக்கு. அதோட ஆப்போசிட் சைட்ல ரெண்டுமே நார்த் போல் இருக்கு. அந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கணும். இல்லைன்னா ரெண்டுமே நார்த் போல், வெளியில இருக்கக்கூடிய சவுத் போல். இதை போல உள்ளுக்குள்ள ரெண்டு பார் மேக்னெட் அதில் வச்சிருக்கிறாங்க. இந்த காந்தத்துக்கு இந்த டூலுக்குள்ள பாத்தீங்கன்னா ரெண்டு மேக்னெட் இதை போல அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி அமைக்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய காந்த கோடுகளை பாருங்க எப்படி அமைந்திருக்குன்னு. இந்த சைடு பாத்தீங்கன்னா ரைட் சைடும் லெஃப்ட் சைட்லையும் பாத்தீங்கன்னா அதுல வந்து ரொம்ப நெருக்கமாக அடர்த்தியாக அந்த மின்காந்த கோடுகள் அமைந்திருக்கு. அதனால இந்த இடத்துல காந்த சக்தி இதுல அதிகமாக இருக்கும். இந்த ரெண்டுல இது வெர்டிகலா இருக்கக்கூடிய மேல் பகுதியிலும் கீழ்ப்பகுதியிலும் பாத்தீங்கன்னா அதே காந்த கோடுகள் அது வழியாக வெர்டிகலா அது மூவ் ஆகுது, இதுல ஹரிசாண்டலா மூவ் ஆகுது. அப்ப வெர்டிகலா மூவ் ஆகும் பொழுது அதோட கோடுகள் பாத்தீங்கன்னா நேர்கோட்டில் அது போறதுனால, அதுவும் மட்டும் இல்லாமல் அங்க வீக்கா வேற இருக்கு. இந்த அளவுக்கு அடர்த்தியாக இல்லை. இங்க இருக்கக்கூடிய காந்த கோடுகள் ஒன்னோட ஒண்ணு உள்ள கேப் பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு. அதனால இந்த சைட்ல காந்த சக்தி கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்ல, இது வெர்டிகலா இருக்கு. இப்ப நம்ம ஸ்க்ரூ டிரைவர் நம்ம என்ன செய்யறோம் பாருங்க, ஹரிசாண்டலா நம்ம இதுல விடணும். படுக்க வாட்டத்துல இதுக்குள்ள நம்ம அந்த ஸ்க்ரூ டிரைவர் விடும்போது என்ன நடக்குது பாருங்க. இதை போல அந்த ஸ்க்ரூ டிரைவரை விடும்பொழுது இந்த பாருங்க, அந்த இருக்கக்கூடிய ஸ்க்ரூ டிரைவர் காந்தமாக மாறுது. ஏன்னா இங்க அடர்த்தியான காந்த கோடுகள் இருக்கிறதுனால அது இந்த ஸ்க்ரூ டிரைவர் ஒரு பக்கம் சவுத்து போலாகவும் ஒரு பக்கம் நார்த்து போலாகவும் மாறிடுது. புரியுதுங்களா? ஸோ இப்போ இது காந்தமாக ரொம்ப எளிதாக மாறிடுது. ஏன்னா இங்க அடர்த்தியான காந்தம் இருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாக காந்தமாயிடுது. இப்போ அதையே நம்ம வெளியில எடுத்துட்டு இப்போ நம்ம காந்தத்தை பார்க்குறோம். இப்போ பாருங்க, அந்த காந்தம் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்க்ரூ டிரைவர் எல்லாம் காந்தமாக அந்த ஸ்க்ரூஸ் எல்லாம் அந்த ஸ்க்ரூ டிரைவரோட ஒட்டி கொள்றது காந்த சக்தியால. இப்போ இந்த காந்தமான இந்த ஸ்க்ரூ டிரைவரை மேல இருக்கக்கூடிய பகுதியில கொண்டு போகும்போது என்ன நடக்குதுன்னு பார்ப்போமா? பாருங்க, அதுல இருக்கக்கூடிய தென் துருவம் வடதுருவம் ரெண்டு நார்த் போல் சவுத் போல் ரெண்டும் செங்குத்தாக மாறிடுச்சு. அது மட்டுமல்ல வீக் ஆயிடுச்சு. ஏன்னா இதுல இருக்கக்கூடிய காந்த கோடுகள் அடர்த்தியாக இல்லை. அது மட்டுமல்ல இந்த கோடுகள் போற திசையில தான் அது காந்தமாக மாறும். இப்படி வரும்போது இதுல பாத்தீங்கன்னா இந்த டிப்புல பார்க்கையில நார்த் போல் சவுத் போல் ரெண்டுமே இதுல இருக்கு. ரெண்டுமே இருந்ததுன்னா அந்த காந்தம் ஒன்னோட ஒண்ணு கேன்சல் ஆயிடும். உங்களால ஒரு ஸ்க்ரூவை கூட நம்ம இதனால காந்த சக்தியை எடுக்க முடியும். காந்தம் இருக்கு, ரொம்ப கம்மியாகவும் இருக்கு. அது மட்டுமல்ல நார்த் போல் சவுத் போல் ரெண்டுமே இந்த முனையை நோக்கி வந்ததுனால அது வந்து காந்த சக்தியை இழந்துரும். இது வந்து எந்தவித இரும்பையும் இது ஈர்க்காது. அதுதான் அதோட இது. இப்ப நம்ம பாருங்க, இதுல கொண்டு வந்து வைக்கையில என்ன நடக்குது பாருங்க, காந்த சக்தியை இழந்து அது கீழே விழுந்துருது. ஆனால் இது சைடுல பார்க்கையில காந்தம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அந்த டிப்ல பார்க்கையில உங்களுக்கு காந்த சக்தி இருக்காது. இதுதான் இதோட பிரின்சிபல். இதில் இருக்கக்கூடிய காந்த கோடுகள் கண்களுக்கு தெரியாது. அதனால தான் நமக்கு இதுக்கு நடுவில் கொடுக்கும் பொழுது அது உங்களுக்கு காந்தமாக மாறுது. இது மேலே கொடுக்கும்போது காந்த சக்தி இழக்குது. இது மேலே தான் கொடுக்கணுங்கிறதுல நீங்கள் கீழே கொடுத்தா கூட காந்த சக்தி இழந்துரும். நான் மறுபடியும் காமிக்கிறேன். இதை காந்தமானதுக்கு அப்புறம் நான் மேலே கொடுக்காம இந்த டூலுக்கு அடிப்பகமாக கொண்டு போகும் பொழுதும் காந்த சக்தியை இழந்துடும். இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் வரும். அதை வந்து நம்ம எப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, இப்போ இது காந்த சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கு, புரியுதுங்களா? ரொம்ப இல்லை. இப்போ நான் என்ன பண்றேன், காந்தமாக மாத்துறேன். அவ்வளோதாங்க, காந்தமாக மாறிடுச்சு. இப்போ பாருங்க, புரியுதுங்களா? எவ்வளோ ஸ்க்ரூ இருக்கு பாருங்க. சரி, இப்போ நான் காந்த சக்தியை இழக்க வைக்கணும். அதற்கு நான் மேலே இருக்கக்கூடிய துவாரத்தில் விடலை, கீழே இருக்கிற துவாரத்தில் நான் கொண்டு போறேன். இப்போ பாருங்க, சரிங்களா? காந்தம் கம்மி ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதை போல நம்ம இதை வந்து ஒரு காந்தமாக மாற்றுவதற்கும் காந்த சக்தி இழக்க வைப்பதற்கும் ரொம்ப எளிமையான டூலு. மின்சாதனம், அதில் சக்தி இதுக்கு தேவையில்லை, பேட்டரி கிடையாது. ஒன்லி இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மேக்னெட், இங்கே ஒரு மேக்னெட் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஸ்கொயராக அதில் ரெண்டு மேக்னெட் கொடுத்துருப்பாங்க. இதை போல் நீங்கள் வேணும்னா கூட செஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி, எளிதுதான். இதுதான் இதோட வேலை செய்யக்கூடிய பிரின்சிபல். இது ரொம்ப எளிமையான டூல். அது மட்டும் இல்லை, ரொம்ப உபயோகமான டூல். நீங்கள் ஒரு ஸ்க்ரூ டிரைவரை காந்தமாக மாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். இது வழியாக எளிதாக காந்தமாக மாற்றிக்கலாம். புரியுங்களா? நிச்சயமாக இந்த வீடியோவில் ஒரு நல்ல ஒரு தத்துவம், அது மட்டுமல்ல அது ஒர்க்கிங் பிரின்சிபல், ஒரு நல்ல உபயோகமான டூலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை போல் இன்னும் வரப்போகிற வீடியோக்களில் நான் சைனாலேருந்து சில டூல்கள் வாங்கியிருக்கிறேன், ஹேண்ட் டூல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் டூல்ஸ். அதை வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கிறேன். அது இங்கே அமேசானில் கூட இருக்குது. அங்கே நான் பார்த்ததுனால அங்கே வாங்கினேன். பட் அதே வேலை தான் இங்கேயுமே நீங்கள் அமேசானில் நீங்கள் தேடி அதே போல் டூல்களை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். வாங்க, நம்ம இந்த அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.